நான் கூறுகிறேன், நெஞ்சிலே கைகட்டுகின்றார்களே, இந்த நெஞ்சிலே கைகட்டுவதற்கு ஒரு ஹதீஸ் கூட ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது. ஒரு ஹதீஸை காட்ட முடியாது. அப்படி இருக்குமே ஆனால், ஆதாரபூர்வம் விமர்சிக்கப்படாத அறிவிப்பாளர்கள் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்குமே ஆனால், ஒரு ஹதீஸ், ஒன் இரண்டு வேண்டாம், மூன்று வேண்டாம், எண்ணிக்கையிலே வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸை நெஞ்சிலே கையை கட்டுவதற்கு காட்டி விடுவீர்களேயானால் லட்ச ரூபாய் மைதானத்தில் இங்கே மேடையிலே தருகிறேன். தர முடியவில்லை என்றால் வெட்கப்படுங்கள். மானம் என்று ஒன்று இருக்குமேயானால் சற்று நேரம் சிந்தித்து பாருங்கள், எதை அடிப்படையாக வைத்து சொல்ல ஆரம்பிக்கிறீர்கள் என்று. இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மத்தியிலே வேரூண்டிருக்கக்கூடிய நல்ல பழக்கங்களை கூட இதை ஒரு மூடத்தனமான கொள்கைகள் என்று மக்களுக்கு மத்தியிலே அவதூறு பிரச்சாரத்தை துவக்கி அதற்கு ஒரு அடிப்படையை உண்டுவாக்கு உண்டு செய்வது என்பது மார்க்கத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இது சகோதரர், ஒரு கூட்டத்திலே இப்படி பேசவும் செய்தேன், ஒரு நாள் பூராவும் இருந்தேன், ஒரு பயம் வரல. ஹதீஸ கொண்டு அங்கிருந்து நானூறு கிலோமீட்டருக்கு இங்கிட்டு வந்து பிறகு நோட்டீஸ் போட்டாங்க, ரஷாதி நழுவி விட்டாருன்னு. என்ன இது, என்ன வெளாமீனா? எங்க நழுகிறது? நழுவிட்டா என்ன இந்தியாவில பிடிக்க முடியாதா? நானு வீரப்பனா? அட நான் தான் ஒரு லட்சம் ரூபாய் சொல்லி இருக்கிறேனே. ஆனா அன்னையும் இதையும் சொன்னேன், ஹதீஸ் கொண்டு வரல மாப்பிள்ள நீ ஒரு லட்சம் கொடுக்கணும்ட்டு. இல்லன்னா ஹதீஸ் கொண்டு வா, நான் தர்றேன், சத்தியமாக நான் செயல்படுத்துறேன். பலமான ஹதீஸா இருக்கணும், விமர்சனம் செய்யப்பட்ட அறிவிப்பாளர்கள் இடம்பெற்றிருக்க கூடாது. ஒரு ஹதீஸை கொண்டு வருவீர்களே ஆனாலும் நான் அதை ஏற்று என்னுடைய இனிமேல் மேடையும் ஏறாமல் இருந்து விடுகிறேன். லட்ச ரூபா போன போகுது, மேடை ஏறாமே இருக்கிறேன். அப்படி கொண்டு வர முடியல, சம்பந்தப்பட்ட நீ யாரும் மேடை ஏறக்கூடாது. முதவே மேடை ஏறக்கூடிய தகுதி உனக்கு இல்லை. மக்களுக்கு மத்தியில சொல்லலாம், கேட்டா விவாதிக்க வர மாட்டார். இல்லாம இவர் பெரிய இந்த இவர் இவர்கிட்ட விவாதிக்கிறதுக்காக நாங்க போய் வழியில நிக்கணும்ட்டு. விவாதிக்கிறது யார்கிட்ட செய்யறது? யார்கிட்ட உண்மைன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அவங்கள்ட்ட தான் விவாதம் செய்வோம். பொய்யையே பிரதானமாக்கி பேசக்கூடியவங்களுக்கு, அவதூறையே அடிப்படையாக வச்சிருக்கக்கூடிய கொள்கையுடையவர்கள்ட்ட போய் விவாதம் என்ன வேண்டி கிடக்குது? பொது மேடையில சொல்றோம் அல்லவா, கொண்டு வா காட்டு பார்க்கலாம். அதே ஹதீஸை காட்டிரு, வேற எந்த பிரச்சனையும் அடுத்தெல்லாம் போக வேணாம். நெஞ்சில கையை கட்டுறதை தானே பிரதானமா அல்ல எல்லா இடத்துலையும் சொல்லி அப்படி தூக்கி கட்டி அது பெரிய வேடிக்கைங்க.